யாழ்ப்பாணத்தில் வீடமைப்பு திட்டத்தை இன்று காலை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி அனுர. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் மீசாலை பகுதியில் 20 லட்சம் பெறுமதியான வீட்டுக்கு அடிக்கல் நாட்டி வைத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி இன்று காலை யாழ்ப்பாணம் பலாலி ஆண்டனிபுரம் வீதி வழியாக நடைபயிற்சி மேற்கொண்ட போது மக்களிடம் நின்று பேசி புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டார்.
நாங்கள் இன்றைய தினத்திலே ஆரம்பிப்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய வீட்டு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் அந்த திட்டம். உங்களுக்கு தெரியும், யுத்தம் ஆரம்பித்து பல வருடங்கள் கடந்தாலும் இன்னமும் அந்த வீட்டு திட்டங்கள் செய்து முடிக்கவில்லை. ஆகவே அந்த பூர்த்தியாகாத அந்த திட்டத்தை தான் நாங்கள் பூர்த்தி செய்வதற்காக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கின்றோம்.
මම දන්නවා මේ යාපනයේ දිස්ත්‍රික්කේ ජීවත් වෙන බොහෝ ජනතාව යුද්ධ කාලෙත් අවතැන් වෙලා හිටියා. දැන් යුද්ධෙන් පස්සෙත් අවතැන් වෙලා ඉන්නවා.
எனக்கு தெரியும், இந்த யாழ் மாவட்ட மக்கள், இந்த வடமாகாண மக்கள் யுத்த காலத்திலும் நீங்கள் இடம்பெயர்ந்திருந்தீர்கள். யுத்தத்திற்கு பிறகும் இடம்பெயர்ந்து முகாம்களிலே வாழ்ந்து கொண்டு வந்தீர்கள்.
දීර්ඝ කාලයක් තමන්ගේම වූ නිවසක් නැතුව, තමන්ටම වූ තැනක් නැතුව පවුලක් ජීවත් වීම ඒ තරම් යුක්ති සහගත දෙයක් නොවේ.
நீண்ட காலமாக அந்த ஒரு வீடு இல்லாமல், தனக்கே ஒரு உரிய இடம் ஒன்று இல்லாமல் தொடர்ச்சியாக வாழ்வது இலகுவான காரியம் அல்ல.
එනිසා අපේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව අපේ කාලය ඇතුළත යුද්ධෙන් අවතැන් වී සිටින සියලු ජනතාවගේ නිවාස ප්‍රශ්නය අපි විසඳනවා.
ஆகவே எமது எதிர்பார்ப்பு இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுடைய வீட்டு வசதிகளையும் எமது ஆட்சியின் கீழ் செய்து கொடுப்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
මම දන්නවා මේ ප්‍රදේශවල ඉන්න ජනතාව විශාල බලාපොරොත්තුවකින් සහ අපේක්ෂාවකින් අපේ ආණ්ඩුව හදන්න දායකත්වය සැපයුවා.
எங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே மக்கள் பெரியதொரு எதிர்பார்ப்புடன் எமது ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் முன் வந்தீர்கள்.
සැලකිය යුතු ප්‍රමාණයකට සාමාන්‍යයෙන් තිබුණේ මේ පළාත්වල තියෙන ආණ්ඩුවත් එක්ක විරුද්ධ, තියෙන ආණ්ඩුවත් එක්ක එකඟ නොවන මතවාදයක් තමයි දීර්ඝ කාලයක් තිස්සේ තිබ්බේ.
எங்களுக்கு தெரியும், நீண்ட நாட்களாக இந்த பகுதியிலே இருந்த அரசியல் என்பது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்த அரசியல் தான் இந்த பகுதியிலே கணிசமான அளவு காணப்பட்டது.
මොකද ඒක වැරදි නෑ.
அது தவறில்லை.
ආණ්ඩුව ජාතිවාදය පෝෂණය කරනවා නම්,
அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதானால்,
ආණ්ඩුව ජනතාවගේ දේපොළ හොරකම් කරනවා නම්,
அரசாங்கம் மக்களுடைய சொத்துக்களை களவெடுப்பதானால்,
ආණ්ඩුව පොදු ජනතාව ගැන කල්පනා කරන්නේ නැත්නම්,
அரசாங்கம் பொதுமக்களை பற்றி சிந்திக்காமல் இருப்பதானால்,
ආණ්ඩුව ඒ අය ගැන විතරක් නම් කල්පනා කරන්නේ,
அரசாங்கம் தம்மை பற்றி மட்டுமே சிந்திப்பதானால்,
ජනතාව සහ ආණ්ඩුව ඈත් වීම වළක්වන්න බැහැ.
அரசாங்கமும் பொதுமக்களும் விலகுவதை நாங்கள் எங்களுக்கு தடுக்க இயலாது.
ඇයි ඒවා ජනතාවට විරුද්ධ ආණ්ඩු?
ஏனென்றால் அவை அனைத்துமே அரசாங்கத்துக்கு எதிரான அரசாங்கங்களாகத்தான் காணப்பட்டன.
ගැටුම් හදන ආණ්ඩු.
முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அரசாங்கங்கள்,
තමන් සහ තමන්ගේ පවුල වෙනුවෙන් විතරක් හදාගන්න ආණ්ඩු.
தங்களையும் தமது குடும்பத்தை பற்றியும் சிந்திக்கும் அரசாங்கங்கள்.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා. මේ රටේ පොදු ජනතාවගේ ආණ්ඩුව.
ஆகவே இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைத்திருக்கின்றது.
මා දන්නවා මැතිවරණයන්හිදී
துபாயில் கைது செய்யப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டிற்கு அழைத்து வருகை. துபாயில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த இருவரும் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணொருவரும் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றவர்களை கைது செய்யும் விசேட நடவடிக்கையின் கீழ் இவர்கள் துபாயில் வைத்து அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் தைப்பொங்கல் தினத்தில் நடந்த சோகம். 3 இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. மன்னார் பேசாலை கடலில் நேற்று மாலை நீராடச் சென்ற 4 இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞனின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த 4 பேரும் நேற்று மாலை கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராட சென்றவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றைய இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதுடன் ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காணாமல் போயிருந்த இளைஞனின் சடலம் நேற்று இரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் பாடசாலை மாணவர் ஒருவரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் 16 முதல் 18 வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் கிராமங்களை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது.
අපි ආරාධනා කරනවා.
ඔව් පස්සට යන්න ඔතනින් මේ පැත්තට.